அதோ ஆரம்பி.
Hello guys, so welcome back to Wrestling Titan Tamil. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணியிருக்கேன் நண்பா. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எட்ஜ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ விட்டு ஏஇடபிள்யூ எதற்காக போனார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கு மட்டும் போட்டுருங்க. எட்ஜை பற்றி சொல்லணும்னா டபிள்யூ டபிள்யூட சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். நல்ல ஸ்ட்ராட்டஜியோட ஃபைட் பண்ணுவார். அவர் ஹீலு மற்றும் ஃபேஸ்ன்னு எல்லாத்துலேயும் தெறிக்க விட்டவர். அவருக்கு ரேண்டி ஆர்டன், அண்டர்டேக்கர் கூடலாம் ஆனால் ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா அப்படி செதுக்கி வச்சுருப்பாங்க. அண்ட் இவரும் பார்த்தீங்கன்னா நெக் இன்ஜுரியால் தான் டபிள்யூ டபிள்யூ விட்டு ரிட்டையர்ட் ஆனார். அப்புறம் பத்து வருஷங்களாக ரெஸ்ட் எடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபதில் டபிள்யூ டபிள்யூக்கு மறுபடியும் ரிட்டர்ன் ஆனார். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபுல் டைம் ரெஸ்லராக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே பார்ட் டைம் ரெஸ்லராக இருந்தார். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு சில சண்டைகள் போட மட்டும்தான் அனுமதி கிடச்சி. அதாவது வருஷத்துக்கு மொத்தம் பத்து மேட்ச் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எட்ஜிக்கு பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக சண்டை போடணும்னு ஆசை இருந்தாலும் அதுக்கப்புறம் அவருக்கு புதிய திட்டம் எதுவுமே இல்லையாம். ஸோ நம்மளே பார்த்தோம், ஃபுல்லாக ஜட்ஜ்மெண்ட் டே கூட தான் அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருந்தார். அதனாலேயே டபிள்யூ டபிள்யூல அவர் எல்லாமே பண்ணியாச்சு அப்படின்னு தோணிச்சாம். இதுக்கப்புறம் ஏஇடபிள்யூவில் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டான கிறிஸ்டன் கூட ஜாயின் பண்ணலான்னு திங்க் பண்ணாராம். ஸோ இதனாலேயே டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளியே போயிட்டாரு. ஏஇடபிள்யூல சேர்ந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா செமையான பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. பதினோரு மேட்ச் ப்ளே பண்ணி அதில் ஒம்பது மேட்ச் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாரு. ரெண்டு மேட்ச் தான் லாஸ் பண்ணியிருக்காரு. அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அஞ்சு மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காரு. அந்த அஞ்சையுமே பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவரோட வின்னிங் ரேட் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் அப்படியே இருக்குது. இதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.